படிச்சா ஐபிஎஸ்னா ஐபிஎஸ் வேலை பாரு, என் காசுலையும் தான் சம்பளம் வாங்குற, நீ ஒழுங்கா வேலை பார்க்கணும். அதை விட்டு திமுக வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் ஐடிவிங்களை ஜாயின் பண்ணிக்க. இவர் நேர்மை, இவர் ஒழுக்கம், அது தப்பு தான் அப்படின்னு சொல்லணும்ல. யாராவது நீங்க கண்டிச்சீங்களா? என்னை இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க, அவரை கேட்டில எதுக்குங்க இந்த வேலையை பண்ணீங்க அப்படின்னு.
Taste Daily. Taste the Daily.
சமூக ஊடகத்துல பதிவு போடுறாரு. அதை குறிப்பிட்டு வந்து சில வார்த்தைகள்லாம் சொல்றாரு உங்களை பத்தி. வந்து அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இந்த மோதல் தொடர்ந்துகிட்டே இருக்கு, முற்றுப்புள்ளி எப்பதான்?
அந்த துரைமுருகனும் ரஜினிகாந்தும் பேசிக்கிற மாதிரி பகை நகையா இல்ல இது பகை முரணா?
இது ஒரு கர்மமும் கிடையாது. அவருக்கு ஏதோ தோணுது, அவர் ஏதோ பேசிட்டு எழுதிட்டு இருக்காரு. அது முதல்ல நான் என்ன வேலை செய்யறேன், அவர் என்ன வேலை செய்யறாருன்னு அவரவருக்கு அரிக்குதுன்னா அவங்கவுங்க முதுகத்தான் செய்யணும், அடுத்தவங்க முதுகு போய் செஞ்சுட்டு கூடாது. நீங்க என்னை பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது. நீங்க இங்க திருச்சியில எஸ்பி, உங்க மனைவி புதுக்கோட்டையில எஸ்பி, என்ன இன்ஃப்ளூயன்ஸ்ல நீங்க வந்தீங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்? சொல்லுங்க, பதில் இருக்கா உங்ககிட்ட? நான் பிச்சை எடுத்து கட்சி எழுக்கிறேன், திரள் நிதி வச்சிருக்கேன், திருட்டு ரயில் ஏறி வந்தவருக்கு கூட வேலை செய்கிறேன். நீங்க இத்தனை லட்சம் கோடி எப்படி வந்துச்சு? ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி அறுபது கோடி செலவழிக்கிற அளவுக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு சொல்லுங்க? எங்கேருந்து வந்துச்சு? என்கிட்ட காசு இல்லை, மக்கள்கிட்ட கையேந்திரேன், பிச்சை எடுக்கிறேன், பிச்சைன்னு வச்சுக்க வச்சுக்க எடுக்கிறேன். நீனும் உங்கள் அப்பாவும் போட்டியில் உங்கள் வீட்டில் முட்டிக்கால் போட்டு தட்டி வந்துட்டு இருந்தேன்னா இதெல்லாம் கொழுப்பு தானே. படித்தா ஐபிஎஸ்னா ஐபிஎஸ் வேலை பாரு, என் காசுலேயும் தான் சம்பளம் வாங்குற, நீ ஒழுங்கா வேலை பார்க்கணும். அதை விட்டு திமுக வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் ஐடிவிங்களை ஜாயின் பண்ணிக்க. சும்மா போட்டு தேவையில்லாம என் மனைவி எழுதுறாங்கன்னா எங்களையெல்லாம் கொஞ்சுறாங்களா, அப்படியே கும்பிடுறாங்களா கோயிலில் வச்சு? எங்க குடும்பத்தையும் தான் எல்லாம் எழுதுறான். எழுதுறான் போறான் ஏன்னா இப்படி நீ யாருக்கு வேலை செய்யறியோ அவனே எழுதி இந்த ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இருக்கிறத நீங்க எல்லாம் இப்போ கேள்வி கேட்டுருக்கீங்களா, அதை ரசிப்பான். அப்படித்தானே? என்னை அவமதிக்கணும், நான் பெண்களை மதிக்காதவன், இழிவா எழுதுறவன், அவ போலீஸ்காரர் குடும்பத்தை பாருங்கள் இப்படி எழுதுகிறாருன்னு. என் குடும்பத்தை எழுதுனதெல்லாம் நீங்க ஒரு தடவை போடுங்களேன், எடுத்து அனுப்பட்டா எப்படி பார்க்கட்டா? அதெல்லாம் அவரவருக்கு வலிச்சாதான் தெரியுது. எங்க பிள்ளைகள் எழுத மாட்டார்கள். எழுதுனவங்கள நான் ஒண்ணு கேட்கிறேன், எங்கே குற்றம் நடந்தாலும் இங்க கூட்டிட்டு வந்து நடவடிக்கை எடுக்க நீ யார்? கன்னியாகுமரியில ஒரு ஒரு பேச்சை பேசினார் துரைமுருகன். அங்கே அங்கே இந்த இவர் இருக்கிற இடத்துலதான் காவல்துறை இருக்கா, வேற எந்த இடத்துல இது வரைக்கும் எங்கேயுமே காவல்துறை இல்லையா? அங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. நேர திருவள்ளூருக்கு கூட்டிட்டு வந்து அவர் மேல எஃப்ஐஆர் போட்டு உள்ளதள்ளி குண்டாஸ் போடுவிய, அப்படித்தானே? இவர் பாடினது விக்கிரவாண்டியில, விழுப்புரத்துல எஸ்பி இருக்காரா இல்லையா?
இங்க எதுக்கு இங்க இருந்து திரு தென்காசி போய் கைது பண்ணி இங்க வந்து கைது பண்ணி எஃப்ஐஆர் போட்டு உள்ள போடுறது காரணம் என்ன? பாட்டு என்ன? கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, அதான பாட்டு. இந்த பாட்டு நான் எழுதுனேன்னா இல்ல துரைமுருகன் மெட்டமைச்சாரா? அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அவங்க எழுதி பாடின பாட்டு எல்லாருக்கும் தெரியும் அந்த பாட்டு. அப்பா ஐயா கருணாநிதி இருந்தார்ல, அவர் காதுல விழுந்துச்சா இல்லை இல்லையா? இன்னைக்கு முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் அதை கேட்டாரா இல்லையா? வக்காலத்து வாங்கி பேசுற வாடகை வாய்கள்லாம் அன்னைக்கு வாயில புண்ணு இருந்துச்சா இல்ல பூட்டு போட்டிருந்தீங்களா? நாங்க பாடினவொடனே உங்களுக்கு அது ஐயோ பாடிட்டாருன்றீங்க. சரி பாடிட்டீங்க, பாடிட்டோம். இப்ப நீங்க வழக்கு போட்டீங்க, அது பாடின இடத்துல அந்த விக்கிரவாண்டிகளுக்கு விழுப்புரம் எஸ்பி போட்டிருந்தா அது முடிஞ்சிருச்சு. இங்க தூக்கிட்டு வந்து போட்டு சரி உங்க குடும்பத்தை எழுதிட்டேன் சும்மா யாராவது எழுதுவானா? என்னையே எங்க அம்மாவை எழுதுறா, என் மனைவி எழுதுறா, அவன் கோபத்துல எவனோ எழுதிட்டானே வச்சுக்கிறோம். இத்தனை இவ்வளவு தொண்டர்கள் இருக்கிற இடத்துல இவ்வளவு என் கட்சி பிள்ளைகள் எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க, யாராவது எழுதிட்டானே வச்சுக்கிறோம். அங்க விருதுநகர்ல எழுதினவனுக்கு அங்க காவல்துறை இருக்கா இல்லையா? அங்க எஸ்பி டிஎஸ்பி இருக்காங்களா இல்லையா? ஏன் இங்க தூக்கிட்டு வந்து கண்ணை கட்டிட்டு அடிச்சீங்க? சென்னையில இருந்து ஒருத்தர் எழுதினவனுக்கு சென்னையில போலீஸே இல்லையா? இங்க எதுக்கு தூக்கிட்டு வந்து அடிக்கணும்? இப்ப தனி ராஜ்யம். துரைமுருகனை கைது பண்ணீங்க ரெண்டு முறை. ரெண்டு முறையும் அவன் கைது பண்ண போது செல்போனை பறிச்சு செல்போனுக்குள்ள இருக்கிற உரையாடலை எடுத்து வெளியிட வேண்டிய தேவைன்னு இருக்கு. என்னையே ஆறு முறை கைது பண்ணி அஞ்சாறு முறை சிறைபிடிச்சிருக்காங்க. எடுத்தவொடனே காவலர்கள் இந்த அலைபேசி இப்ப இந்த மோதிரம் போட்டிருக்கேன்னா இது யார்கிட்ட கொடுக்கணும்னு கேட்பாங்க. அம்மாட்ட கொடுத்துருங்க, தங்கச்சிட்டு கொடுத்துருங்க, தம்பிட்டு ஒப்படைப்பாங்க. அருணாக்குடி வரைக்கும் எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த செல்போனை நீங்க க எடுத்து நோண்ட வேண்டியது வேலை போலீஸ் வேலை இல்லையே. அதை எடுத்து பாருங்க, காளியம்மா பற்றி இப்படி பேசிக்காரு பாருங்க, பாருங்க இவரை பத்தி பேசியிருக்காரு, இது போலீஸ்கார இல்லை அப்படின்னு நீங்க எடுத்து நீங்க தான் வச்சுக்கணும். நீ திமுக ஐடி விங்க்கு எப்படி போகுது, எப்படி போகுது இந்த குரல் எப்படி போகுது? இப்ப யாருக்கு வேலை செய்றீங்க நீங்க? அதுக்கு வருத்தம் தெரிவிச்சல நான் அப்படி செஞ்சிருக்கணும். என்னையே பொது வழியில அசிங்கப்படுத்தி நான் பதினஞ்சு நாள் இல்லை ஊர்ல இல்லை வேற ஊருக்கு போயிட்டேன். என்ன என்னை பத்தி தானே பேசிட்டு இருந்தீங்க எல்லாரும். ஒரு ஆடியோ வந்துருச்சு, ஆடியோ வந்துருச்சு, அதனாலதான் தக்காளி விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு, மின் கட்டணம் உயர்ந்துருச்சுங்கிற மாதிரியே எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்க, எல்லாரும் தான் பேசிட்டு இருந்தீங்க. அவரை கே ஏ என்ன அது அநாகரிகமான செயல். ஒருத்தனுடைய போனை எடுத்து அதுல என்னமா பேசியிருப்பான் அவன் கட்சிக்காரன், ஆயிரம் கட்சிக்குள்ள பேசிப்பான், அதை எடுத்து எதுக்கா வெளியிட்டான்னு ஒருத்தனும் கேட்கலையா? இவர் நேர்மை, இவர் ஒழுக்கம், அது தப்புதான் அப்படின்னு சொல்லணும்ல. யாராவது நீங்க கண்டிச்சீங்களா? என்னை இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க, அவரை கேட்டில்ல, எதுக்குங்க இந்த வேலையை பண்ணீங்க அப்படின்னு. அப்ப ஒவ்வொரு தலைவருடைய போனை எடுத்து வெளியிடுவோம், வெளியிடுவோமா? நீங்க தனி மனித சுதந்திரம் பேசுறீங்க, கருத்து சுதந்திரம் பேசுறீங்க, இதை எடுத்துக்கொண்டு போய் வெளியிடுறது வெட்டி ஒட்டி ஒரு பேச்சு பேச முழுசா போடு, முன்ன பெட்டி பின்ன ஒட்டி, அவர்கிட்ட பேசி இவர்கிட்ட பேசி, அது எத்தனை பேர் வாழ்க்கையை பாதிச்சிருக்கு. அதுக்கு ஏதாவது வருந்திருக்கீங்களா? வருத்தம் சொல்லியிருக்கீங்களா?
அது என்ன உங்க குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு மட்டும் மானம், அபிமானம், தன்மானம் எல்லாம் இருக்கு. எங்க குடும்பத்துல நாங்கள ஈனப்பிறவிகளா? எங்க தலப்பனுக்கெல்லாம் மான மரியாதை கிடையாது. அவரவர் வேலையை அவரவர் செஞ்சா சரி. நான் உனக்கும் உன் பிள்ளை உனக்கு பின்னாடி வர்ற உன் சந்ததிக்கும் சேர்த்து அந்த போராடிட்டு இருக்கேன். நீ கூலிக்கு வேலை செய்யற, சம்பளம் வாங்குற, எனக்கு என்ன இருக்கு? இத்தனை கேள்வி கேட்கிற ஊடகவியலாளர் நீங்கெல்லாம் கொள்கை கூலி வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க. நாங்க கொள்கைக்கு போராடுறவங்க. எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது எங்களுக்கு. நீங்கெல்லாம் ஒரு நிறுவனத்துல வேலை செய்றீங்க, இந்த நிறுவனம் இல்லை அது சரியில்லைன்னா வேற நிறுவனத்துக்கு போகணும். நாங்க எங்க போறது? இந்த வேலையை ஏன் செஞ்சேன்னா படம் எடுத்து பொழைச்சிக்கலாமே. அப்ப இந்த வேலையை ஒருத்தன் செய்ய வேண்டியது இருக்கு. நீங்க முருகனுக்கு மாநாடு, நான் இல்லைன்னா உங்க எல்லாரும் மனசாட்சி சொல்லுங்க, நான் இல்லை நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த மாநாடு? சொல்லுங்கய்யா. இதுக்கு முன்னாடி எங்க போனீங்க? பெண் காவலர்களுக்கு கர்ப்பமா இருக்கிற போது ஓராண்டு விடுமுறை, இதை முத முதலா கொண்டு சொன்னது யாரு? நான் தான். ரெண்டாயிரத்தி பதினாறுல. நிர்வாகம் என்ன நடக்குது இதெல்லாம் கேட்க மாட்டீங்க. டிஎன்பிஎஸ்சியில தமிழ்நாடு தேர்வாணையத்துல சைலேந்திர பாபுக்கு இல்லாத தகுதி இந்த பிரபாகருக்கு என்ன வந்துருச்சு? ரெண்டு முறை தமிழ்நாடு அரசு பரிந்துரைச்சுல, அப்ப கையெழுத்திட்டு ஏற்காத ஆர் என் ரவி. இந்த பிரபாகருங்கிறது சைலேந்திர பாபு தமிழன், இவர் தமிழர் இல்லை. ஏற்கனவே தமிழனுக்கு இங்க வேலை வாய்ப்புல ஒண்ணும் இல்லை, முட்டை. இதுல தேர்வாணையத்துல ஒரு பிரபாகரன் ஒரு தெலுங்கரை கொண்டு போட்டா என்ன வேலை வாய்ப்பு எனக்கு வரும்? அப்ப அவரை சைலேந்திர பாபு நிராகரிச்ச அந்த ஆளுநர் இவருக்கு எதுக்கு கையெழுத்து போட்டாரு? ஏன்னா இவர் கோவையில் அண்ணாமலைக்கு ஆதரவா வேலை செஞ்சாரு. மறுக்க முடியுமா நீங்க? இந்த பிரபாகர் டிஎன்பிஎஸ்சியில தலைவரா போட்டிருக்க இந்த பிரபாகர் இதே கோயம்புத்தூர்ல பிஜேபி ஆதரிச்சு வேலை செஞ்சாரா இல்லையா? அதுக்கு பரிசு தானே இது. எனக்கு என்ன வேலை கிடைக்கும்? என் பிள்ளைகளுக்கு என்ன வேலை கிடைக்கும்? அப்போ இது யார் மாநிலம்?
Taste Daily. Taste the Daily.